மீன் கடிச்சிச்சு இந்த மாதிரி தூக்கி போட்டு அடுத்த வேலையை தான் பார்க்க போகிறாங்க தவிர இதனுடைய உணக்கத்தை உள்ள போகிறதுக்கு ஆள் இல்லை. அதனால இந்த செடி பார்த்தீங்கன்னா அழிக்கிறவன் அழிச்சாலும் நம்ம உருவாக்குறது உருவாக்கணும்னா எறா மீன் நண்டுங்க நிறைய உற்பத்தி ஆகும். இங்கே வர பறவைங்களுக்கு அது வந்து ஒரு கூடு கட்டி அதுங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு புனிதமான செடி தான் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுனாமியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த கடல் ஒட்டி எங்கன்னா மீனவர் வந்து நிறைய வந்து நம்ம இழந்துட்டோம். இந்த மாதிரி செடிங்க நம்ம அதிகமாக உற்பத்தி பண்ண பண்ணோம்னா அந்த மாதிரி சுனாமி வந்தால் கூட நம்மளுக்கு பாதிப்பு வராது. அப்போ இந்த செடி வந்து நம்ம வந்து ரொம்ப முன்னுரிமை கொடுக்கணும். இவங்க சொல்லும் போது ரொம்ப ஒரு தெம்பா இருந்து அன்னைக்கே அன்னைக்கே வந்து ஒரு பேப்பரில் சைன் பண்ணி கிட்டத்தட்ட நம்ம பஞ்சாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தாங்கல் பெருமாள் பஞ்சாயத்து நம்ம ஆளு தான் அதிகமாக இருக்கிறீங்க. இரநூத்தி முப்பது ஏக்கரா வந்து இவங்களுக்கு நம்ம பஞ்சாயத்து சார்பாக கொடுத்துருக்கோம் இந்த செடிக்காக. அதுலயும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த மாதிரி அக்கறை எடுக்கலைன்னா அதுக்கும் வந்து எறா பண்ணி போட்டு அதுவும் நம்மளுடைய வாழ்வாதாரம் வந்து அழிஞ்சு போயிடும். சரி, நம்ம இந்த மாதிரி ஒரு சில நன்மைங்க கடவுள் புண்ணியத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு தலைவர்னு ஒரு போஸ்டிங் வரணும்னா அதுவும் ஒரு கடவுளோட செயல் தான். வந்துட்டா ஜனங்களுக்கு ஒரு நல்லது பண்ணிருப்போம். கவர்மெண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எல்லா மக்களையும் திருப்தி பண்ண முடியல. ஏன்னா நான் கிட்ட இந்த அஞ்சு வருஷம் பார்த்துன்னு இருக்கேன். நம்ம நாலு லெட்டர் எடுத்துட்டு போனால் ஒண்ணுக்கு தான் வந்து பூர்த்தி பண்ணி தராங்க. சரி, இந்த மாதிரியான ஒரு நன்மையும் பண்ணிட்டு போவோம் அப்படின்றதுனால சாரோட சேர்ந்து என்னுடைய ஒத்துழைப்பு அவர்கிட்ட கொடுத்து அவங்களுடைய செயல்பாடு இன்னும் நானும் உள்வாங்கி அவங்களுக்கு தேவைன்னு நானும் பண்ணின்னு இருக்கேன். இதுக்கு ஒவ்வொரு இளைஞரும் இப்போ வந்து மாணவர் நீங்களாம் வந்திருக்கீங்க இல்லையா, ஒவ்வொரு இளைஞரும் இதை பத்தி இந்த ஒரு செடி பத்தி நம்ம அண்ணன் தம்பி இந்த மாதிரி வீட்டில் எடுத்து சொல்லி ஒவ்வொரு ஆள் அட்லீஸ்ட் ரெண்டு செடி நட்டினா கூட நம்மளுடைய எதிர்காலம் அது கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் உங்களுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு வரேன். இதுக்கு கொஞ்சம் நீங்க இளைஞர், அதாவது பெருமை சொல்றாங்க இளைஞருக்கு தான் வந்து எதிர்காலம் இருக்குன்னு நாங்களும் நம்புறோம். உங்களும் வந்து நிறைய பேர் ஒரு அதிகாரியா வரலாம், ஒரு வக்கீலா வரலாம், அட்லீஸ்ட் ஒரு தலைவரா வரலாம் சொல்றேன். இது வந்து உங்களால முடியும். முடிஞ்சதுன்னா இந்த மாதிரி ஒரு பொது சேவைக்கு உங்களால இறங்கி பண்ணுங்க. பொது சேவை பண்ண பண்ணா நம்மளுடைய இன்னைக்கு நம்ம என்னன்னா நம்ம இந்தியா லெவலுக்கு எடுத்துட்டு போறோம், பழவேற்காடு பகுதி நம்மளால முடிஞ்சது ஒரு தூய்மையா, அதாவது நல்ல ஒரு இடம்ன்ற மாதிரி ஒரு பேர் எடுத்து கொடுத்தா நம்மளுக்கு போதும். அது நம்மளுக்கு பெரிய ஒரு சாதனை தானே. அதனால நம்மளுக்கு முடிஞ்சது நீங்களும் இறங்கி பண்ணுங்க. ஆனா இந்த மீட்டிங் என்ன